ஹாய், ஹலோ, வணக்கம் Curly Vlogz மக்களே. நான் உங்களுக்கு சுஜி. அண்ட் இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் இந்த இடத்துல தான் இருக்கோம். யுனெஸ்கோ இந்த இடத்த ஒரு பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சோழர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சோழர்கள் எவ்வளோ அழகா வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட கட்டடக்கலை எவ்வளோ நுணுக்கமானது, எவ்வளோ அழகா இருக்கு அப்படிங்கிறத இப்போ கூட நம்ம இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல கட்டடக்கலை எவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா சோழர்கள் இந்த இடத்த கட்டினதே சிவனுக்காக தான். ஸோ இங்க இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் டெம்பிளோட ஹிஸ்டரி என்ன, அண்ட் இந்த கோயிலை கட்டினது ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன். ஸோ அவர் இந்த கோயிலை ஏன் கட்டினாரு, இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டரி என்ன, அண்ட் ரொம்ப முக்கியமா இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், எங்க இருந்துலாம் வரணும், பஸ்ல எப்படி வரணும், கார்ல எப்படி வரணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல இருக்கு. ஸோ இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கங்கை கொண்ட சோழபுரத்தை ஏன் ராஜேந்திர சோழன் கட்டினாரு அப்படிங்கிறது உண்மையாகவே ஷாக்கிங் ஹிஸ்ட்ரி தான். இது ஏன் ஷாக்கிங்காக இருந்துச்சு அப்படிங்கிறத நான் இந்த ஹிஸ்ட்ரியை தெளிவாக சொல்லும்போது உங்களுக்கு புரியும். இந்த கோயிலை அப்பா மாதிரியே, அதாவது ராஜராஜ சோழன் மாதிரியே ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரில் கட்டின அதே கோயிலை ரிசம்பிள் பண்ணி அரியலூரில் இங்கே கட்டியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் இவர் ஏன் இதை கட்டினாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ஹிஸ்ட்ரி. அதாவது எக்ஸ்பெஷலி இந்த ராஜேந்திர சோழன் இவரோட ஆட்சி காலத்தில் இந்த இராணுவம் எப்படி மிகப்பெரிய இராணுவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர்கள் நிறைய விஷயத்துல சிறந்து விளங்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் அப்படின்னா, ஒன்று இராணுவம், இன்னொன்று கட்டடக்கலை. ஸோ அது ரெண்டும் தான் இப்போ வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய இராணுவத்தையும் அவங்களோட அந்த படைகளையும் யூஸ் பண்ணி இந்த பக்கம் கேரளா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் இலங்கையை அவங்க கைப்பற்றிட்டாங்க. அந்த மாதிரி இந்த சுற்றி தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற எல்லா நாடும் சோழர்களோட கட்டுப்பாட்டு கீழே இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த படையை அவங்க வச்சிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய கட்டடக்கலை இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேசக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரமும் சரி, இன்னொரு பக்கம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலா இருக்கட்டும், தாராசுரத்துல இருக்கக்கூடிய கோயிலா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கோயில்கள் அவங்களுடைய கட்டடக்கலையை எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த இராணுவம், இந்த கட்டடக்கலை இது ரெண்டுத்துமே கனெக்ட் பண்ற இடமா தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரமும் இருக்கு. ஆனால் அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை ஒரு தலைநகரா ராஜேந்திர சோழன் உருவாக்குறார். ஸோ இந்த கோயிலை மட்டும் கட்டுறது அவருடைய நோக்கம் கிடையாது. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில் மாதிரியே கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் கிடையாது. அவருடைய நோக்கம் மிகப்பெரிய தலைநகரத்தை, சோழர்களுடைய தலைநகரத்தை இந்த கங்கை கொண்ட சோழபுரமா மாத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதனாலதான் இங்க ஒரு தலைநகரத்தையே உருவாக்குறாரு. அதாவது வறட்சியா இருக்கக்கூடிய ஒரு ஊரை செழிப்பா மாத்தி அந்த இடத்த ஒரு தலைநகரமாவே மாத்திக்கிறாரு. அவர் அதை ஏன் அப்படி மாத்திக்கிறாரு அப்படின்னா, தஞ்சாவூர் தான் சோழர்களுடைய தலைநகரமா இருக்கு. தஞ்சாவூர் மட்டும் இல்லாம இன்னும் 2-3 இடங்கள்ல உறையூர் இந்த மாதிரி இடங்கள் கூட சோழர்களுடைய தலைநகரமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது குறிப்பா தஞ்சாவூர்ல இந்த இராணுவ படை அப்படிங்கிறத அதிகரிச்சுட்டே போகுது. குறிப்பா தஞ்சாவூருடைய அந்த இராணுவம் எல்லாமே, அந்த சோழர்களோட இராணுவம் எல்லாமே தஞ்சாவூர்ல தான் களமிறக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த இராணுவத்தை பாதுகாக்கிற வகையில கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரா மாத்துறாரு. அந்த இராணுவத்தை முற்றிலுமா இந்த gangaikonda cholapuram அப்படிங்கிற இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தையே உருவாக்குறாரு. அதனாலதான் அப்பா தஞ்சாவூர்ல கட்டின கோயில் மாதிரி மகன் இங்கே ஒரு கோயிலையும் கட்டுறாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய கோயில் மட்டும் கிடையாது, தஞ்சாவூர்ல இருக்க அரண்மனை மாதிரி இங்க ஒரு அரண்மனை, அங்க இருக்க கோயில் மாதிரி இங்க இருக்க கோயில், அங்க எவ்வளோ நாடு செழிப்பா இருக்கோ தஞ்சாவூர், அதே மாதிரி இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தையும் செழிப்பாக்க விரும்புறாரு. அதனால இந்த gangaikonda cholapuram இந்த கோயில்ல இருந்து ஒரு 20 மைல்ல ஒரு ஏரியையுமே உருவாக்குறாரு. அந்த ஏரி தான் இப்போ பொன்னேரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஏரியையுமே இதுக்காக உருவாக்கி எப்படி தஞ்சாவூர் இருந்ததோ அதே மாதிரி இந்த இடத்த மாத்த நினைச்சாரு. கோயில் மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கக்கூடிய அரண்மனை, அந்த ஊர் எவ்வளோ செல்வ செழிப்பா இருந்ததோ, கிட்டத்தட்ட இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இவர் வர்றதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ட்ரை பிளேஸா இருந்ததுன்னு சொல்றாங்க. ஒரு வறண்ட இடத்த, கொள்ளிடத்தை தாண்டி ஒரு வறண்ட இடத்த பார்த்து அந்த இடத்த தலைநகரா மாத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே ராஜேந்திர சோழன் பண்ணாரு. அண்ட் அதுல கட்டின விஷயம்தான் இந்த gangaikonda cholapuram அப்படிங்கிற இந்த கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி அப்படின்னா அது இதுதான். அண்ட் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயில் வந்து எவ்வளோ சோழர்களுடைய விஷயங்களை எடுத்து சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஏன்னா சோழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எந்த மாதிரிலாம் வாழ்ந்தாங்க, அவங்களோட ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா விரிவா இந்த ஒரு கோயில் நமக்கு சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சோழர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை அதிகமாக ஆண்டவர்கள்ல ஒருத்தங்கன்னா சோழ பரம்பரை, அதாவது அந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை சோழ பரம்பரை தான் அதிகமாக ஆண்டிருக்காங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மௌரியர்கள், குப்தர்கள், பல்லவர்கள், இந்த விஜயநகர பேரரசு, ஏன் ஆங்கிலேயர்கள் வரைக்கும் இந்தியாவை ஆண்டிருக்காங்க. எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட வருடம் ஆண்டிருக்காங்க வெவ்வேறு காலகட்டத்தில். பட் இந்த சோழர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 450 வருடங்களுக்கு மேல இந்த இந்தியாவை ஆண்டிருக்காங்க. அண்ட் அதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 450 வருடங்கள்ல 250 வருடங்கள் அவங்க சோழர்கள் ஆட்சி புரிந்தப்போ அவங்களுடைய தலைநகரா இருந்தது இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தான். ஸோ சோழர்களுடைய தலைநகர்லேயே ரொம்ப வருஷம் சோழர்கள் தலைநகரமா வச்சிருந்த இடம் அப்படின்னா அது இந்த gangaikonda cholapuram தான். அதனாலே இந்த இடத்துல எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் ஒன்று தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கோயில். அண்ட் இந்த கோயில் வந்து உலக பாரம்பரிய சின்னம். ஸோ தஞ்சை கோயில், தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயிலை 1978 உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவிச்சாங்க. ஆனால் அதன் பிறகு 2004 இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த கோயிலை பற்றி நம்ம பேசும்போது சோழர்களுடைய வரலாறு அப்படின்னு எடுத்தோன்னா இன்னும் ஏகப்பட்ட வரலாறுகள் வந்துக்கிட்டே இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள், இந்த கோயிலுக்காக சோழர்கள் செஞ்சிருக்க விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னும் தெளிவாகவே பார்ப்போம். ஸோ இந்த டெம்பிளை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய லிங்கம் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் தாங்க இருக்கு. ஆமாம், இந்த பிரகதீஸ்வரர் டெம்பிளில் இருக்கக்கூடிய லிங்கம் தான் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுனா இதோடைய உயரம் பார்த்தீங்கன்னா 13 அடி உயரம், அதோட சுற்றளவு 60 அடி அகலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய லிங்கம் தமிழ்நாட்டிலேயே இந்த இடத்துல தான் இந்த மிகப்பெரிய லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த லிங்கம் மாதிரியே இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருவறையிலையும் ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்குது. அண்ட் அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கருவறை வந்து நீங்கள் சம்மர் சீசனாக இருக்கீங்க, வெயில் காலத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கருவறை கூலிங்காக இருக்குமா, அந்த ஏசி போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வெளில குளிர்காலமாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த குளிர்காலத்தில் இந்த கருவறைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி வெளில என்ன காலநிலை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷனாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க, எஸ்பெஷலி அந்த கருவறையில். ஆனால் இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சந்திரகாந்த் அப்படின்னு ஒரு கல் இருக்கான் குறிப்பிட்ட அந்த கருவறைக்கு அடியில். அந்த சந்திரகாந்த் கல்லின் மீதும் இவங்க அந்த அபிஷேகம் அது எல்லாமே தொடர்ந்து இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த கல்லின் காரணமாக தான் வெளில வெப்பமாக இருந்தால் உள்ள குளிராகவும், வெளில குளிராக இருந்தால் உள்ள வெப்பமாகவும் மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய கருவறையோட ஸ்பெஷல். அண்ட் அதே மாதிரி அந்த வாசலில் இருக்கக்கூடிய நந்தி, நீங்கள் உள்ளே போனோன்னே பார்க்கறது முதல்ல இந்த மிகப்பெரிய நந்தியை தான். ஆனால் இந்த நந்தியோட ஹைலைட் என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கல்லால் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது சுண்ணாம்பு கல்லால் பண்ணதுனால இதன் மீது வெயில் படும்போது அந்த வெயில் இது மேலே முழுசாக பட்டு உள்ளே இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் மேலே அந்த ஒளி வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அந்த பிரகதீஸ்வரர் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய விளக்கு எல்லாத்தையும் அணைச்சிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பகல்ல அப்படியே அந்த சூரியன் வெயில் அந்த நந்தி மீது பட்டு அந்த நந்தி மேலே படக்கூடிய அந்த வெயில் அந்த ஒளி வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி முழுக்க முழுக்க பிரகதீஸ்வரருடைய கருவறை வரைக்கும் அந்த வெளிச்சம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அந்த நந்தியோட ஸ்பெஷல். அண்ட் இந்த இடத்துக்கு ஏன் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா அது இன்னுமே ஹைலைட்டுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, சோழர்கள் இல்லை ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய மகன் rajendra cholan தான் இந்த கோயிலை கட்டினாரு. அண்ட் அப்பா தஞ்சாவூரில் கட்டின மாதிரியே மகன் இங்கே இந்த கோயிலை கட்டினாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த கோயிலை மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஊரையே தலைநகராக அவர் உருவாக்குறாரு. அப்படி உருவாக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த இவர் எங்கெல்லாம் எங்கெல்லாம் வந்து எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போய் சண்டை போட்டு படையெடுத்து எந்தெந்த மன்னர்கள்லாம் இவர்கிட்ட தோத்தாங்களோ அந்த மன்னர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து, அந்த மன்னர்களெல்லாம் அவங்கெல்லாம் கண்டிப்பாக இவர்கிட்ட கைதியாக இருந்திருப்பாங்க, அவரெல்லாம் இவர்கிட்டே இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த மன்னர்கள் எல்லாம், தோத்த மன்னர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கங்கையிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து, கங்கையிலிருந்து அந்த மன்னர்கள், தோற்ற மன்னர்கள்லாம் தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்களாம். இந்த கோயில் அந்த ஆரம்பிப்பாங்களே, அந்த கோயிலை இது ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கோயிலுக்கான கும்பாபிஷேகத்திற்கு கங்கையிலிருந்து இந்த தோற்ற மன்னர்கள் தண்ணி எடுத்துட்டு வந்ததுனால தான் இந்த இடத்துக்கு கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பேர் வந்ததா சொல்றாங்க. ஸோ இந்த கோயில் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்ட்ரி, அந்த gangaikonda cholapuram அப்படின்ற அந்த பேர் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போனோம் அப்படிங்கிற கதையை நான் சொல்கிறேன். ஸோ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன அண்ட் இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை நான் முடிஞ்ச வரைக்கும் சொன்னேன். பட் நான் படித்த வரைக்கும் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு 1 hour session இந்த கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களுடைய வரலாறு அப்படின்னு எடுக்கலாம். பட் என்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் இப்போது நாங்கள் எப்படி போனோம், இந்த கோயிலை நீங்கள் எப்படி ரீச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ என்னோட நேட்டிவ் சிதம்பரம் அப்படிங்கிறதுனால நாங்கள் பை ரோடு கார் வழியாகவே போயிட்டோம். ஸோ சிதம்பரத்துலேருந்து ஜஸ்ட் 45 minutes தான் காரில் போனால் நாங்கள் அப்படி போயிட்டோம். ஸோ நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா அரியலூர், கும்பகோணம், சிதம்பரம் இந்த 3 இடத்துல இருந்தும், ஸோ இதுதான் அந்த கோயிலேருந்து நியர்பை பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் பஸ் ஸ்டாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கும்பகோணம், அரியலூர், சிதம்பரம், ஸோ இந்த 3 இடத்துல இருந்தும் இந்த கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக பஸ் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் ஒரு 1 hour travel பண்ணும். சிதம்பரமும் சரி, அரியலூரும் சரி, கும்பகோணமும் சரி, 1 hour travel பண்ணீங்க அப்படின்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பஸ் இருக்குது. நீங்கள் பஸ்லேயே இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதே மாதிரி பை ரோட் வரீங்க, காரில் வரீங்க அப்படின்னா திருச்சி ஹைவேல, ஸோ நீங்கள் அந்த திருச்சி ஹைவே போகிறீங்க அப்படின்னாலே, அந்த கும்பகோணம் திருச்சி ஹைவேல போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் கோயிலை அழகாக பார்க்க முடியும். ஸோ அந்த சைட் போனீங்கன்னாலும் ஒன்ஸ் உள்ளே போய் விசிட் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பிரம்மாண்டமாக அப்போவே கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க. இல்லை இந்த கோயிலுக்கு நான் போய் பார்க்கணும், இங்கே இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய லிங்கத்தை நான் பார்க்கணும், பிரகதீஸ்வரரை பார்க்கணும், அண்ட் சோழர்களோட இவ்வளோ ஸ்டோரி சொல்கிறீங்க, அதை நான் நேரில் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கும்பகோணம், அரியலூர், சிதம்பரம் இந்த 3 ஊர்கள்ல இருந்துமே ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குது கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. நீங்கள் அங்கேருந்தும் போகலாம். இந்த பை பஸ்ஸில் நீங்கள் அங்கேயும் இந்த இடத்துக்கு போகலாம். ஆனால் இந்த பிளேஸில் நாங்கள் பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். நான் ஆல்ரெடி தஞ்சை கோயிலுக்கும் போயிருக்கேன். அப்படியே அதோட ரிசம்பிள்ஸ் தான் அப்படின்னு சொல்லணும். அது எப்படி இருக்கோ அப்படியே கட்டியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இந்த ஒரு இடத்த நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இங்கே பார்த்தோம். அதாவது இது ஏதோ ஒரு, அது என்ன சொல்லுவாங்க, சுரங்கப்பாதை மாதிரி போச்சு. ஒரு சிங்கத்தோட வாய்க்குள்ளே ஒரு குகை மாதிரி அது உள்ளே போகுது, ஒரு சுரங்கப்பாதை மாதிரி போகுது. ஆனால் இதுக்கு பின்ன எல்லாம் சொல்கிறது அது உண்மையாகவே அப்படி தான் இருக்கா அப்படின்னு எனக்கும் தெரில. அங்கே எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த ஒரு இடம் எக்ஸ்பெஷலி அந்த சுரங்கப்பாதைக்குள்ளே நம்ம இறங்கணும் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த அரண்மனைக்கு இது வழிவகுக்கும் அப்படின்ற அதாவது இந்த சுரங்கப்பாதை வழியாக போனால் இதுலேருந்து தஞ்சாவூருக்கே அப்படியே சுரங்கம் வழியாகவே நம்ம போயிடலாம் அப்படின்னும் சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி இது தஞ்சாவூர் அரண்மனைக்கு போகிற வழி அப்படின்னும் சொல்கிறாங்க. பட் இது பின்னாடி இருக்கக்கூடிய ஆக்சுவல் ரூட் எங்கே போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் அது தெரியும். பட் அவங்க சொன்னது என்னென்னா, இங்கேருந்து அது டேரெக்டாக தஞ்சாவூர் கனெக்ஷன், சுரங்கம் வழியாகவே தஞ்சாவூர் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் அரண்மனைக்கும் கோயிலுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது, யாராவது ஸ்பெஷல் விசிட்டர்ஸ், அந்த ராணிகள் யாராவது ஸ்பெஷலாக வராங்க அப்படின்னா அவங்க இது வழியாக கோயிலுக்குள்ளே வந்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்பெஷலாக இந்த இடம் கோயிலேருந்து தனியாக இருந்துச்சு. ஸோ அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் இதை சொன்னேன். அண்ட் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. அண்ட் எஸ்பெஷலி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோயிலோட ஹிஸ்ட்ரியை நம்ம தனியாக பேசலாம். அந்த மாதிரி கோயிலில் இருக்கக்கூடிய நுணுக்கமான கட்டடக்கலை வேலைகள், அதோட சிறப்பு கலை அம்சங்களை தனித்தனியாக நம்ம பேச முடியும். ஸோ அதையும் முடிஞ்சால் நம்ம ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி இருக்குது, அதோட ஹிஸ்ட்ரி என்ன, ஜாகிரஃபி என்ன, எப்படி அதுக்கு போகணும் அண்ட் நான் எப்படி போனேன் அப்படிங்கிறத தெளிவாக விரிவாக சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய தகவல், நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Curly Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. This is Logusuji.